அப்படி வகையில் இந்த வாஸ்து பூஜை இன்னும் சில மணிக்குள்ளே துவங்கப்பட உள்ளது இந்த வாஸ்து பூஜைக்கு

ತೇಮತೇ ನಾರಾಯಣ ಗೌನವರವರ ಜತೆ ತೀರ್ಥ ಸ್ವಪ್ನೇ ದಸ್ತಾ ಚಾ ಜನಾದಿತೇವ ಪ್ರೋ

இந்த ஆறு அறிவுக்கு வந்திருக்கிறோம் என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய வண்ணத்திலே சிவபுராணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு மனிதன் ஆறு இறைவன் கொடுத்தது காரணமே இப்படிப்பட்ட ஆலயங்கள் எல்லாம் இருக்கின்றன எவ்வளவோ ராஜாக்கள் மந்திரிமார்கள் எல்லாம் கட்டி வைத்து அழகு பார்த்த ஆலயங்கள் எல்லாம் இருக்கின்றன அந்த ஆலயங்களை எல்லாம் நாம் போய் சென்று செய்த பாவங்களை போக்க வேண்டுவதற்காண்டிய ஒவ்வொரு ஆலயங்களையும் இறைவன் கண்டிருக்கிறேன் தேவையான பார்வதி பரமேஸ்வரன் என்று சிவபுராணத்துல இறைவனை பார்ப்புடன் சேவிக்கப்பட்டிருக்கிறது அந்த வகையில் எல்லோரும் இறைவனுக்கு சிவபுராணம் தெரிந்தவக்கம் வாயினால சொல்லுங்க உங்களுக்கு அந்த கர்த்தங்கள் அந்த துன்பங்கள் எல்லாம் அகன்றுவிடும் அப்படி

போக்குவாய் என்னை குவிப்பாய் உந்தொழுமே நாட்டத்தின் நேரியாய் சேயாய் கடியானே மாத்தான் மனங்களே நின்ற மறைவோனே அம்பிகாமிரா நமோ நம நி பரிம வத்திரபு பூஜா சமர்மா वाक्य त् वाक्यशुद्धा शिव प्रचोदया वित् महादवाय धीमे प्रचोदयादोक्त मंत्रबुट्ट स्वर्ण भंगज समर्पयामे हरिमोत् వందే వంద వందే పశూనా పదిమా గరు

வேதம் நாதன் நாமும் ஓர் நான்கிலும் உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாளாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் துளையமும் துளையாத நிதியமும் போனாக கோரும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் பாதத்தில் அன்பு உதவி பெரிய சொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையான அணு என்னும் ஆயன்க ஆதிக்கூரின் பார்வை அமுதிவாரின் அபிதாமி உணைய விளையாடு முருகம் ஒன்று பராவரமே கண்ணார கண்டோர் கருப்பொருள் காணாமல்லாரு விண்ணூடி இருந்த இன்ப வெற்றே பராபரமே சிந்தித்த எல்லாம் என் சிந்தையறிந்தே உதவ வந்த கருமே மழையை பராபரமே அரசே ஆனந்த மோனப் மோனப்பெருக்கே பரபரமே ஆரரிவார் என்ன அனந்தமறைவோல மீடு பேரறிவே இன்பப் பெருக்கே பரபரமே அன்பர் ஊழத்தோன் போலியாய் ஓங்கி கரையிறந்த இந்த கடலில் பராபரமே எத்திக்கும் தானாகி என் இதயத்தை ஊறி சித்திக்கும் ஆனந்த தேனை பராபரமே இக்கொடுக்கி மேலும் திருவருளம் பொற்பரிந்தோர் கைக்குள் வளர்ந்தில்லி தனியை பராபரமே முத்தே பவளமே மொய்த்த பசுன் புன் சூடரி சித்தே எங்குள்ள தெளிவை பராபரமே கண்ணே கற்பே என் கற்பகமே கண்ணீரைந்த பின்னே ஆனந்த வியப்பே பராபரமே காய் மனதாய் மனவாக்கிறந்தவர் பால் தாக்காரே தாக்கும் தனியே பராபரமே பார்த்த இடமெல்லாம் பரவடியாய் தோன்ற ஒரு வார்த்தை சொல்ல வந்த மனுவே பராபரமே ஆனந்தம் மண்ணின் நந்தம் வைத்து வைத்து பார்க்க எனக்கு ஆனந்தம் தந்த அரசே பராபரமே அன்பை பேருக்கு இறை காக்க வந்த இன்ப இறை பராபரமே வானம் எல்லாம் கொண்ட மௌனமணி பெட்டகத்துக்கான பணியான பணியே பராபரமே ஓடும் நிதியும் ஒன்றாக கண்டவர்கள் நாடும் பொருள்பே பராபரமே சித்தனி நெய்வும் செய்யும் செயலுண்ணி எனவாள் புத்தமற்கு ஆன புறவே பராபரமே போதாந்த பொன்னியர்கள் போற்றி ஜெய போற்றியேனும் வேதாந்த வீட்டில் விளக்கே பராபரமே முத்தாந்த வீதி முழறி தோழும் அன்பருக்கு சித்தாந்த வீதி வரும் தேவே பராபரமே நீனம் தரும் உடலம் என்னது யான் என்பதார ஆனந்தம் வேண்டி ஆனந்தேன் பராபரமே கரைந்து கரைந்தன் குருவாய் நிற்காலந்தேன் பராபரமே அறிவாய் சுகம் பொருந்தி நல்லால் என் சித்தம் தெளியாதின் செய்வேன் பராபரமே நாரபூதி வாய்க்கின் நல்லால் என் மயக்கம் தேராதின் செய்வேன் சிவமே பராபரமே ம்ப நிஷ்டை தாராயேலா கெடுவேன் தேகம் வீடும் வீடும் என் செய்வேன் பராபரமே அப்பா என் எய்பில் வைத்தே அத்தொகிலேன் தோற்று என்று தெப்புவதல்லால் வேறென் செய்வேன் பராபரமே றியும் என் அறிவு கருவி தொண்டும் இன்பம் தந்திலையா பராபரமே சொல்லால் அடங்கா சுக கடலில் வாய்மடுக்க அல்லால் என் காகம் பருமு பராபரமே பாராயோ என்னை மூகம் பார்த்தோரு கால் என் கவலை ோ வாய் திறந்து பராபரமே பராபரமேயாதோ என் கவலை உள்ளே ஆனந்த வெள்ளம் பாயாதோ ஐயா பகராய் பராபரமே ஓகோ உள்ளம் கனலில் வைத்த பாகோ மெழுகோ பகராய் பராபரமே கொள்ளை கொடுத்து நூளை பார்த்தவன் நான் என்னை மோகம் பாராய் பராபரமே கடலமுதேத்தேனே என் கண்ணே கவலை பட முடியாதென்னை மோகம் பார் நீ பராபரமே உள்ளம் நரிவாய் உழப்பறிவாய் நான் ஏழை தள்ளி வீடின் தவிப்பேன் பரபரமே கன்றினுக்குச் சேதா கனிந்திரங்கள் போல ஏனக்கென்றூணைக்கெந்தாய் பராபரமே எண்ணாத எண்ணம் ஏலாம் எண்ணி எண்ணி ஏடை நெஞ்சம் உண்ணாகச் செய்ததேனி போதும் பராபரமே பாழிற் தூரும் அங்கும் இங்கும் உன்னடிமை பாழி திரிவதென்ன பாவம் பராபரமே கற்றறிவாலூனை நான் கண்டவன் ஆடி குற்றம் என்று என் நெஞ்சி கொதிக்கும் பராபரமே யோனை காண்பான் ஆசை கொண்ட ரத்தனையுக்கு யோகா புகழார்